ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து பாப்பா ஸ்கூல் அனுப்புகிற வரைக்கும் என்ன நடக்குதுன்றது ஒரு ரொட்டீனாக உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. காலையில் சீக்கிரமாக எழுந்து கடையை திறந்தாச்சு. கடையை திறந்து பூஜையை போட்டு இதுக்கப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா கடைக்கு வர ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் வீட்டில் ஒன்றும் எந்திரிக்கலை, ஸ்கூலுக்கு கிளம்புறவங்க. அவங்கள தான் இப்போ எழுப்பி கிளப்பி விடணும். இதுக்கு இடையில சின்ன சின்னதாக நடக்கிற சம்பவத்தை தான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால தான் இந்த வீடியோ. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பால்காரங்க வந்து வீடு தேடிட்டு வந்து பால் கொடுத்துட்டு போவாங்க. மற்ற ஊர்லலாம் நாம் போய் பால்கார தேடி போயிட்டு பால் வாங்குவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இன்னும் யாரும் தூங்கி எழுந்திரிக்கல போல, இது நடமாட்டமே இல்லாமல் இருக்குது. ஆமாங்க, இன்னும் யாரும் தூங்கி எழுந்திரிக்கல. மணி 6 ஆயிடுச்சு, ஆனால் யாரும் எந்திரிக்கலை. நல்லா விடிஞ்சு போயிடுச்சு. எங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா காலையிலே எழுந்து பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மாடி மேலே ஏறி. வியாபாரம் பண்ணுறவங்க கூட வந்துட்டாங்க. எவ்வளோக்கா கத்திரிக்காய்? பாக்கெட்டாக வச்சுக்கிறீங்களா? ம், கொடுக்கா. சரிக்கா, சரி, வைங்க வைங்க, எடுத்துக்கிறேன். எதுலேயும் சொத்தலைல்ல?
எதுலையுமே இருக்காது.
சரி, இன்னொரு கவர் கொடுங்க. இந்தாங்க. 40 ரூபா. ஆ சரி. இப்போ தான் ஒருத்தர் தூங்கி வந்து வந்து நிற்கிறாரு. இவர் தான் ஸ்கூல் கிளம்புறவர். எங்கள் அம்மா டீ எடுத்து நிற்கிறாங்க. இவர் இதுக்கப்புறம் எழுந்து கிளம்பி போகணும். இவரை கிளப்புறதுக்கு தான் இப்போ நாங்கள் வந்து ஒரு போர் தயாராகணும். இப்போ வீட்டுக்கு ரெகுலராக பூ கொடுக்குறக்கா.
இந்தாங்க.
அவங்க அங்கே கடையில் இருக்கும்போது என்னோடய காலை வேலைலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இது வந்து நிலாவுக்கு தான் பீட்ரூட் பொரியல் செய்கிறேன். இது வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து நான் பொரியல் செய்கிறேன். அதுக்குள்ளே காலையிலே கடையில் ஒரு பஞ்சாயத்து. என்னென்னு கேட்டிங்கன்னா, வரவங்க எல்லோரும் வந்து பெரிய முட்டையாக கொடு, பெரிய முட்டையாக கொடுன்னு கேட்குறாங்களாம். அதை தான் வந்து நிலா அவங்க அப்பா சொல்லிகிட்டு இருந்தார். வரவங்க எல்லோரும் பெரிய முட்டையாக கேட்குறதுக்கு எங்கே போகிறது? ஒரு அட்டையில் 30 முட்டை வருதுன்னா ஒரு 10 முட்டை பெருசாக வரும், மீதி 20 சின்னதாக வரும். எல்லோரும் வந்து பெரிய முட்டை கொடுன்னு கேட்டால் நம்ம எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு காலையில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். வந்துட்டு இந்த பக்கம் நான் புளி சாதம் தாளிக்கிறேன். இது வந்து நம்ம மொதல் நாள் நைட்டு வடிக்கிறோம்ல, அந்த சாதம் மீந்ததுன்னா அதில் வந்துட்டு புளியும் உப்பும் ஊற வச்சு தண்ணியில் அதை கரைச்சி அமுக்கி வச்சிட்டோம்னா சாதம் வந்து மறுநாள் நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு தான் தாளிப்பு கொடுக்குறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு கடலப்பயிர் போட்டு ஒரு 3 காஞ்ச மிளகா அதில் கிள்ளி போட்டு தாளித்தோம்னா சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து காய் நல்லா வெந்துடுச்சு. நாங்கள் ஸ்கூல் போகும்போதெல்லாம் எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் அடுப்பில் தான் செய்யணுன்றதால நம்ம மொதல் நாள் வடிக்கிற சாப்பாடே வந்து கொஞ்சம் அதிகமாக வடிச்சிருவாங்க. வடித்து நைட்டு வந்து அதில் புளி தண்ணி தெளித்து வச்சுட்டாங்கன்னா காலையில் அதை வந்து தாளித்து சாப்பாடு கட்டி கொடுத்துருவாங்க. அது ஆனால் அந்த புளியோட ஊறி இருக்கும்போது வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு கடலப்பயிரெல்லாம் நல்லா வந்து தாளிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்த சாப்பாடு அதில் கொட்டி கிளறி விட வேண்டியது தான். இது கொட்டி வந்து நம்ம அது வந்து நல்லா கடலப்பயிறு காஞ்ச மிளகாய் எல்லாம் வந்து அதில் நல்லா கலக்கிற மாதிரி கிண்டி விடணும். கிண்டி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பை. அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து எந்த அளவுக்கு வந்து அது சூடாகுதோ அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சாப்பாடை வந்து கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா காய் அப்படியே இறக்கிடலாம், முட்டை ஊற்றாத.
நான் வந்து முட்டை ஊற்றினா பாப்பா சாப்பிடுவா, அதுக்காக அதில் ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம நார்மலாக சமைக்கிறத விட பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பும்போது சமைக்கும்போது தான் எங்கேருந்து தான் அந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் வரும்னே தெரியாது. இதுக்கே வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு காலைல போகும்போது வேனில் போக மாட்டாள், இவங்க தான் கூப்பிட்டு போய் விடுவாங்க. அதுக்கே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்கும். பாப்பாவுக்கு லன்ச் வேலை முடிஞ்சுது. அடுத்து வந்து அவங்களுக்கு காலை சாப்பாடு கொடுக்க ரெடி பண்ணுறேன். இது வந்து கஞ்சி தான் சாப்பிட போகிறாங்க. அவங்க மிஸ்ஸு சொன்னாங்களாம், நம்ம மொதல் நாள் வடிக்கிற சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்க சொல்லி காலையில் வந்து அதில் தயிர் ஊற்றி கொடுக்க சொல்லி சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னு நிலா அவங்க சொன்ன உடனே வந்து சொல்லிடுச்சு. நேற்று சொல்லி நீ காலையில் எனக்கு வந்து தயிர் ஊற்றி தான் தரணும் அப்படின்னு சொன்னதால் அவளுக்காக தான் கஞ்சி ரெடி பண்ணுறேன். அவளுக்கு ரெடி பண்ணுறத பார்த்துட்டு அவங்க அப்பா எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறாரு.
சாப்பிட்றியா? தான் இருக்குது சூடாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மிஸ் சொன்னாங்களாம். அதனால அது வந்து என்கிட்ட சொல்லிச்சு, அதே மாதிரி கொடுத்துட்டு வா கொடுமா எனக்கு அப்படின்னு.
சரி, நான் பாப்பாவுக்கு மட்டும்ன்றதால நைட்டு கொஞ்சமாக சாப்பாடு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன்.
அதனால தான்.
இப்போ அவரும் ஷேர் கேட்டதால் அதுலேயே ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டேன். பீட்ரூட் பொரிச்சேன்னா அதையும் சேர்த்து தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் வந்து உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, இது வந்து அதில் வந்து அப்படியே எடுத்து போடாதம்மா, போட்டோன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அதுதான் பண்ணுறா பாருங்க.
அதிலே போடுறேன், கலர் மாறிடும்.
அதை தான் அவர் சொல்கிறாரு, அப்படியே போடாத கலர் சேஞ்ச் ஆகிடும், எடுத்து மொதல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்த கேப்லேயே நான் வந்து சரி பாப்பாவுக்கு போய் லன்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லன்ச் பாக்ஸில் சாப்பாடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
சாப்பிடு.
புளி சாதம் தான் வச்சேன். புளி சாதம் வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட்டு பொரியல் அதுலேயே மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்களா அதில் வச்சுட்டேன். வச்சு ஒரு வத்த பாக்கெட் ஒன்று வச்சுட்டேன். அவ்வளோதான் பாப்பாவுக்கு லன்ச்சு பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அதில் ஒரு வாட்டர் can டவலையும் எடுத்து வச்சு லன்ச் பேக்கில் வச்சிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு அவங்களுக்கு.
ஸ்கூல் கிளம்பி வண்டி எடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே ஒரு ஆள் அங்கே தாவறாரு.
பார்த்து பார்த்து விழுந்துட போகிறேன்.
இனி எங்கம்மா போகிற?
ஸ்கூலுக்கு போறியா?
ஆ
ஆ, ஸ்கூலுக்கு போறியா அக்கா கூட?
ஆணுப்பா, அங்கே போகலாம்பா. விழுப்புரம் போகலாமா நீ? ஆ,
சரி, ஒரு ரவுண்ட் மட்டும் கூட்டின்னு போய் வரேன்.
எங்கே அடிச்சிருவாங்க? விழுப்புரமே அடிச்சிருமா உன்ன? ஓகே பாய்.
சரி, ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
ம் நிது பாய் பாய்.
பாய்.
அது பார்க்கவே மாட்டுது.
ஏன் அழுகுறாங்க?